ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இது வந்து நவமூலிகை யாகத்துக்கான அப்டேட்டுங்க. வரப்போகிற பஞ்சமி எப்போ வருதுங்கிறது உங்களுக்கு தெரியும். 7ஆம் தேதி அன்னைக்கு வருது. 6ஆம் தேதி ராத்திரி 7 மணியோட நீங்கள் பெயர்கள் கொடுக்கறதுக்கான டைமிங் வந்து முடியுது. இன்னொரு 5 டேஸ் தான் டைம் இருக்குங்க. அதற்குள்ளே வர பெயர்கள் மட்டும்தான் நம்மளால் எடுக்க முடியும். நம்ம வீடியோ தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு இதை பற்றின ப்ரொசீஜர் என்னங்கிறது நல்லாவே தெரியும். புதுசாக வரவங்க இதை பற்றி தெரியல, இல்லை நாங்களும் கூட பெயர்கள் கொடுக்கணும், இது என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோலேயே உங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. அந்த நம்பரில் நவமூலிகை அப்படிங்கிறத டைப் பண்ணி அனுப்பிவிட்டிங்கன்னா இதை பற்றின தெளிவான இன்ஃபர்மேஷன் என்னங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். என்ன ஏதுங்கிறத தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் உங்கள் பெயர்கள் வந்து நீங்களும் கொடுத்துக்கலாம். இன்றைக்கி கூட ஒரு சகோதரி அவங்களோட அனுபவங்களை சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு, இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பல பேரும் முருகன் வழிபாடு பண்ணுறவங்க இருக்கீங்க. அப்படி வந்து நீங்கள் முருகன் வழிபாடு பண்ணுறவங்களாக இருக்கீங்கன்னா நான் சொல்கிற இந்த முறை வந்து உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இது வந்து கோவிலில் சொன்ன ஒரு விஷயம். இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், சில பேருக்கு தெரியாமல் கூட இருக்கலாம். அது தெரியாமையே அந்த விஷயத்தை நீங்கள் செஞ்சுட்டு கூட இருந்திருக்கலாம். இது இப்படி ஒரு விஷயம் இருக்கா அப்படிங்கிற மாதிரி. ஸோ அந்த ரகசியம் என்னங்கிறது நம்ம வீடியோவில் இன்னைக்கு நம்ம சொல்லிடலாம். சகோதரி என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு அந்த விஷயம் என்னங்கிறது நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாங்க.
வணக்கம் ராஜியம்மா, நான் சந்திரா, கனடா வன்கூவர்லேருந்து பேசுகிறேன். நீங்கள் நடாத்தும் பஞ்சமி யாக பூஜை பற்றி தற்செயலாக உங்கள் சேனலை பார்த்து அறிந்து கொண்டேன். என்னை அறியாமல் ஆர்வம் ஏற்பட்டது. இப்படி எத்தனையோ சேனல்கள் போய்கொண்டிருக்கிற பட்சத்தில் இது என்னை எப்படியோ இந்த சேனல் என்னை வசப்படுத்தி விட்டது. அம்மா வராகி என்னை வசப்படுத்தி விட்டா. அவவின் படத்தை வாங்கி வந்து வீட்டில் வழிபட்டு ஒரு வருடம் ஆகிறது. நான் மகளின் கல்யாண விஷயமாகவும் நான் ஒரு வீடு வாங்கி போக வேண்டும் என்றும் அம்மாவிடம் ஒரு வேண்டுதல் வைத்திருந்தேன். ரெண்டு விடயத்தையும் நல்ல முறையில் எனக்கு நடத்தி தந்து விட்டார். மகளின் கல்யாண விஷயமும் வீடு வாங்குகிற விஷயமும் என் கையில் பணமும் இல்லை, ஆயத்தமும் இல்லை. ஆனால் சரியான முறையில் எனக்கு செய்து தந்து விட்டார். இந்த ஆவணி மாதம் 22ஆம் தேதி நாங்கள் வீட்டுக்கு பால் காய்ச்சி போகின்றோம். மகளுக்கும் நல்ல வாழ்க்கை அமைந்து விட்டது. என்ன அதிசயம்! இதெல்லாம் நடக்கும் என்று எதிர்பார்க்கவே இல்லை. அவவின் மகிமையே மகிமை அம்மா, அது சொல்லில் அடங்காது. அம்மா இதை நடத்தி தந்து விட்டால் என்ன அற்புதம் ராஜியம்மா. உங்களையும் உங்கள் குடும்பத்தாருக்கும் எங்கள் பரிபூர்ணமான நன்றிகள் அம்மா.
நன்றி சகோதரி, எனக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த சிஸ்டர் வந்து கனடாவை சேர்ந்தவங்க. அதனால் அவங்க tamil வந்து உங்களுக்கு வித்தியாசமாக இருக்க மாதிரி இருக்கும். அவங்க கேட்ட 2 விஷயமே வந்து நல்லபடியாக நடத்தி கொடுத்துட்டாங்க வராகி அன்னை அப்படிங்கிறதா அவங்க அவ்வளோ சந்தோஷமாக வந்து சொல்கிறாங்க. இன்னும் பல நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்கணுன்றக்காண்டி நம்ம எல்லாருமே பிரார்த்தனை பண்ணிக்கலாம். வராகி அன்னைக்கு நன்றிகளை சொல்லுங்கம்மா, அது போதும். இன்னைக்கு வந்து நம்ம சொல்ல போகிற முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம எல்லாத்துக்குமே ஒரு பழக்கம் இருக்குங்க. ஒரு முக்கியமான ஒரு முடிவு எடுக்கணும், இல்லை ஒரு முக்கியமான விஷயத்த நம்ம செய்ய போகிறோம்னா, ஃபஸ்ட்டு வந்து நம்ம அந்த விஷயத்த யோசிக்கும் போதே நம்ம மனசுக்கு வர்றது என்னென்னா, நேராக குலதெய்வத்துக்கிட்ட போய் சொல்லிட்டு வந்துடணும். குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு வந்து தான் அந்த விஷயத்த செய்யணும் அப்படிங்கிற மாதிரி தோணும். அப்படி குலதெய்வம் தெரியாதவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்களோட இஷ்ட தெய்வம் முருகனாக இருக்கலாம், வராகி அன்னையாக இருக்கலாம், இல்லை எந்த தெய்வமாக இருந்தாலும் சரி, அவங்களோட இஷ்ட தெய்வத்துக்கிட்ட போய் அந்த விஷயத்த காதில் போட்டு வச்சுட்டு அது நல்லபடியாக நடத்தி கொடுங்க, எனக்கு அதில் வெற்றி மட்டுமே கிடைக்கணும்னு ஃபஸ்ட்டு அந்த விஷயத்த செஞ்சுட்டு தான் நம்ம மற்ற விஷயத்த செய்யணும் அப்படிங்கிறதுல நம்ம எல்லாருமே வந்து தெளிவாக இருப்போம். அப்படி நீங்கள் நினைக்கிற எல்லா விஷயமே உங்களுக்கு வெற்றியாக மட்டுமே நடக்கணும் அப்படின்னா, நான் சொல்கிற இந்த விஷயம் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். அதுவும் முருகன் பக்தர்களாக இருக்கீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப்பாக இருக்கும். நான் வந்து tiruchendhur போயிட்டு வந்தேன் அப்படிங்கிற அந்த வீடியோ வந்து போட்டிருந்தேன். அங்கே கோவிலில் கருவறையில் அந்த பன்னீர் இலை விபூதி அந்த பிரசாதம் வந்து கொடுப்பாங்க. அந்த பன்னீர் இலை விபூதி அந்த பிரசாதம்ங்கிறது tiruchendhur கோவிலில் முருகனோட கருவறையில் கிடைக்கிறது மட்டுமே ஒரிஜினல், சரிங்களா? அதை தவிர வெளியில் கிடைக்கிறதெல்லாம் எந்த அளவுக்கு ஒரிஜினல்ங்கிறது எனக்கு தெரியல. இது வந்து நான் கேள்விப்பட்ட முறைக்கும் இப்படி தான் வந்து சொல்கிறாங்க. பலரும் வந்து இது கேட்குற விஷயம் என்னென்னா, பல வருஷமாக நான் tiruchendhur போகிறதுக்கு முயற்சி பண்ணிகிட்ருக்கேன், ஆனால் என்னால் போக முடிய மாட்டேங்குது, ஏதாவது ஒரு காரணத்தினால தடையாகுது. ஆனால் எனக்கு அந்த பன்னீர் இலை விபூதிங்கிறது அவசியம் வந்து தேவைப்படுது சிஸ்டர். ஏன்னா வீட்டில் உடம்பு முடியாதவங்களுக்கு அது ஹெல்ப் பண்ணும். ஒரு வெளியில் போகிறோமா நெத்தியில் வச்சுட்டு போகும்போது அதுவும் பல விஷயங்களுக்கு ஒரு சக்ஸஸ் கொடுக்குது. அதனால எனக்கு அது தேவைப்படுது அப்படின்னு வந்து சொல்கிறீங்க. அதற்கு வந்து ஒரு சொல்யூஷன் இருக்குங்க. நீங்கள் tiruchendhur போக முடியாதவங்களாக இருந்தாலும் கூட நீங்கள் இருந்த இடத்துலேருந்து அந்த tiruchendhur முருகனோட அருளை பெற முடியும். அவரை உங்கள் வீட்டுக்கே வர வைக்க முடியும். இது வந்துட்டு ஒரு வாட்டி கோவிலுக்கு போகும்போது அந்த கோவிலேருந்து எனக்கு சொன்ன ஒரு விஷயம். நம்ம ஊரில் கோயம்புத்தூரில் குமரங்குன்று உங்களுக்கு தெரியும். அந்த குமரங்குன்று கோவிலுக்கு நான் அடிக்கடி போகிறதுண்டு. அப்போ அங்கே கோவிலுக்கு போகும்போது அங்கே வந்து சொன்ன ஒரு விஷயம்தான் இது. இவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா, tiruchendhur போக முடியாதவங்க கூட அந்த tiruchendhur கோவிலில் கிடைக்கிற அந்த பன்னிரலை விபூதி வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, நீங்கள் முருகனுக்கு வந்துட்டு திருநீர் abishegam வந்து செய்யறதுங்கிறது ஒரு பெஸ்ட்டான விஷயமா சொல்கிறாங்க. அந்த விபூதிக்காக மட்டும் இல்லைங்க, முருகனுக்கு திருநீர் அபிஷேகத்துக்கு நம்ம திருநீர் வாங்கி கொடுக்கும் போது தீராத உங்களுக்கு விஷயங்கள் இருக்குது, எனக்கு இதுக்கெல்லாம் சொல்யூஷனே கிடையாது, அது போகிற போக்கில் போகட்டும் அப்படின்னு சொல்லி நான் விட்டுட்டேங்க அப்படின்னு நினச்சி நீங்கள் வெறுத்து போய் விட்ட விஷயமாக இருந்தாலும் அதுக்கு தேடி கொண்டு வந்து ஒரு சொல்யூஷனை கொடுக்கக்கூடியது இந்த திருநீர் அபிஷேகம்ங்கிறது. நீங்கள் எந்த முருகன் கோவிலாக இருந்தாலும் பரவாயில்லை, நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா அந்த கோவிலுக்கு முருகனுக்கு நீங்கள் விபூதி வாங்கி கொடுங்க அபிஷேகத்துக்கு. அப்படி விபூதி வாங்கி நீங்கள் கொடுக்கும் போது அந்த விபூதி அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா முருகன் மேலே கொட்டி அப்படியே ஒரு abishegam மாதிரி பண்ணுவாங்க. நீங்கள் என்ன செய்யணும்னா வெற்றிலை வந்து வாங்கிட்டு போய்க்கோங்க. வெற்றிலை வாங்கிட்டு போயிட்டு முருகன் மேலே போட்டு அந்த விபூதி இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்துட்டு கொஞ்சமாக அந்த வெற்றிலையில் வாங்கிட்டு வாங்க.
கையில் வாங்கக்கூடாது. வெற்றிலை எடுத்துகிட்டு போய் அந்த வெற்றிலையில் கொஞ்சமாக வச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி கொஞ்சம் வாங்கிட்டு வந்துக்கோங்க. ஏன்னா இதே ப்ரொசீஜர் தான் உங்களுக்கு திருச்செந்தூர்லேயும் பண்ணுறாங்க. முருகனோட மேலே அந்த விபூதியை கொட்டி அவரை குளிக்க வைக்கிறதுக்கு அந்த விபூதி தான் அங்கே பயன்படுத்துகிறாங்க. அவர் மேலே போட்டு தேய்ச்சி எடுத்து அந்த விபூதியை எடுத்து தான் நமக்கு கொடுக்குறாங்க. சேம் அதே தான் முருகன் மேலே போட்ட எந்த விபூதியாக இருந்தாலும் எந்த பொருளாக இருந்தாலும் உங்களுக்கு மருந்து மாதிரி வேலை செய்யும். அந்த விபூதியை கொஞ்சமாக நீங்கள் வெற்றிலையில் வச்சு வாங்கிட்டு வந்துட்டு அந்த விபூதியையே முருகனாக நீங்கள் நினச்சி உங்கள் வீட்டில் வச்சு நீங்கள் வழிபாடு பண்ணலாம். tiruchendhur முருகனாக இருந்தாலும் உள்ளூர் முருகனாக இருந்தாலும் முருகன் முருகன் தான். சரிங்களா? முருகனோட ஆசீர்வாதமும் உங்களுக்கு கிடைக்கும், சிவனோட ஆசீர்வாதமும் உங்களுக்கு கிடைக்கும். sivan வேற இல்லை, முருகன் வேற இல்லை. இது நான் ஒரு ஒரு இடத்துலையும் நான் சொல்லிட்டு இருக்கேன். ரெண்டு பேருமே ஒன்று தான். ஸோ ரெண்டு பேர்த்தோட ஆசீர்வாதமும் பரிபூர்ணமாக நமக்கு கிடைக்கும். இப்படி நீங்கள் கோவிலேருந்து வாங்கிட்டு வர இந்த விபூதியை நல்ல முறையில் நீங்கள் பூஜை செஞ்சு உங்கள் வீட்டில் யாராவது உடம்பு முடியாமல் இருக்காங்கன்னா அந்த விபூதியை அவங்களுக்கு வச்சு விடுங்க, இல்லை அவங்களுக்கு கொடுங்க. அது நல்ல ஒரு ரிசல்ட்டு கொடுக்கும். வெளியில் எங்கேயாவது போகிறீங்களா, நீங்கள் இந்த விபூதியை நெற்றியில் வச்சுட்டு போங்க. கம்பல்சரி அந்த முருகன் நம்ம கூட ட்ராவல் பண்ணுவார். கண்டிப்பாக அந்த விஷயத்தில் ஒரு வெற்றிங்கிறது நமக்கு கிடைச்சே தீருங்க. இது அப்படியான ஒரு விஷயந்தான். மெயினாக வந்துட்டு இந்த விபூதியெல்லாம் வந்து சாதாரணமாக நெத்தியில் வைக்கிறதுங்கிறது நம்ம எப்பவும் போல் வச்சுருவோம். விபூதி ரெகுலராக வைக்கிறவங்க இருக்காங்க. ஸோ அப்படி வைக்கும்போது நம்ம சாதாரணமாக வச்சிடறோம். இதே அந்த விபூதி வந்து ஒரு மந்திரம் மாதிரி நமக்கு வேலை செய்யணும். நம்ம நினச்சிட்டு அதை வைக்கும் போது நம்ம என்ன நினச்சி வைக்கிறோமோ அந்த விஷயம் நடக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மந்திரம் ஒன்று இருக்குங்க. விபூதிக்குன்னே ஒரு மந்திரம் இருக்குது. அந்த மந்திரம் சொல்லி நம்ம வைக்கும்போது இன்னுமே பவர்ஃபுல்லாக உங்களுக்கு வேலை செய்யும். அந்த மந்திரம் என்னங்கிறதும் இப்போ உங்களுக்கு காமிச்சிடறேன், அதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இப்போது இந்த மந்திரத்தை எப்படி சொல்லணும்னு சொல்கிறேன் பாருங்கள். மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு, செந்துவர் வாயுமை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே. இதுதாங்க அது. ஸோ வந்துட்டு இந்த மந்திரத்தை நீங்கள் எப்போ நெற்றியில் திருநீர் வைக்க போகிறீங்கனாலும் இந்த மந்திரத்தை ஒரே ஒரு முறை சொல்லிட்டு அந்த திருநீரை நெத்தியில் வச்சுட்டு போங்க. நீங்கள் என்ன நினச்சிட்டு போகிறீங்களோ அது கண்டிப்பாக வெற்றியாகுங்க. அந்த மந்திரத்தை சொல்லிட்டு நீங்கள் யாருக்கா அந்த விபூதியை கொடுத்தாலும் அது அவங்களுக்கும் வெற்றியாகுங்க. இந்த மாதிரியான ஒரு பாசிட்டிவான எனர்ஜி அந்த திருநீருக்கு இருக்குது. ஸோ உங்களுக்கு தீர்க்கப்படாத ஒரு விஷயத்தில் அவதிப்படுறீங்க, என்னை வந்து காப்பாற்றுறதுக்கு ஆளே இல்லைங்க, நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படி ஒரு சூழ்நிலையில் இருக்கீங்கன்னா உடனே முருகன் கோவிலுக்கு போங்க. எந்த கிழமையாக இருந்தாலும் பரவாயில்லை, எந்த நாளாக இருந்தாலும் பரவாயில்லை, முருகன் கோவிலில் போய் அவருக்கு ஒரு திருநீர் வாங்கி கொடுங்க. அந்த அபிஷேகத்தை கண்ணால் பாருங்கள். கொஞ்சமாக அந்த விபூதியை கொடுங்கன்னு சொல்லி அவங்ககிட்ட வாங்கிட்டு வந்துடுங்க. இதை மட்டும் வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சு இப்படி செஞ்சு பாருங்கள். நிச்சயம் உங்களுக்கு ஒரு வெற்றி மட்டுமே இதில் கிடைக்கும். இது வரைக்கும் நம்ம வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் இது மாதிரி போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்குது, பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.